Hi friends, நம்ம கற்பூரவள்ளி வாழைக்காயிலையும் chips செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த வாழைக்காய் எடுத்து தோலெலாம் சீவிட்டு ஒரு தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. மறுபடியும் அந்த தண்ணியில் அலசினதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி மாற்றிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் அந்த தண்ணியிலே போட்டுருங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்ந்துட்டு நல்லா உப்பு கரையிற மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம பொரிச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம கலந்தோம்னா அது அந்தளவுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்காது. இதைமாரி கலந்துட்டு நம்ம பொரிக்கும் போதே அதில் லேசாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பொரிச்சோம் பொரிச்சோம்னா நல்லா உப்பு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இது நம்ம செத்துறக்கட்டையில் நேரடியாகவே செத்தும்போது அழகாக கிறிஸ்பியாக நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். நம்மளுக்கு மெனக்கெட்ட வேலையும் இருக்காது. இந்தமாரி செத்தும்போது லேசாக ஆவி கையில் படும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொரிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நிறைய போடும்போது நிறையா ஆவி கையில் வந்து அடிக்கும். ரொம்ப நிறையா போட்டுறாமல் அளவாக போடணும். இப்போ அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து அதை அப்படியே லேசாக தூவி விடுங்க. தூவும்போது லேசாக சலசலப்பு கேட்கும், வெடிக்கும். ஆனால் ரொம்ப பயங்கரமாலாம் வெடிக்காது. லைட்டாக அந்த தண்ணி பட்டதுன்னா தெறிக்கும் இல்லையா, அதை மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுவே சலசலப்பு அடங்கிடும் தானாகவே. அதுக்கப்புறம் அப்படி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு ஃபுல்லாக அந்த சலசலப்பு அடங்கணும். ஒரு சலசலப்பு கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கு பாருங்களேன் chips. இதே நம்ம வாழைக்காயை செத்தி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டோம்னா அது நம்ம போடுறதுக்குள்ளாரே கருத்து போயிடும். நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ்னால் அதை செத்தி போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்றாவே சேர்த்து போட்டு தூவி விட்டோம்னா, சேர்த்தே ஒரு கையளவுக்கு எடுத்துகிட்டு தூவி விட்டோம்னா அதுவாகவே அது உதிரி உதிரியாக வந்துடும். ஆனால் அந்த வாழைக்காயை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா போடலைன்னா அப்படியே ஒட்டிக்கும். அது ஒட்டிக்கும் போது அது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது. நம்மளுக்கு ரெண்டு ரெண்டாக சேர்ந்து இருக்கிறதெல்லாம் ஒரே கிறிஸ்பியாக இல்லாமல் சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஒட்டை ஒரு இது கூட இல்லாமல் சலசலப்பு ஃபுல்லாக அடங்கிடுச்சு. அப்போ தான் எடுக்கணும். நம்ம எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சவுண்டு கேட்குது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேணும்னா நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான கற்பூரவள்ளி சிப்ஸ் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.